ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 18/12/2023 மார்கழி மாதம் இரண்டாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் சதய நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் கடக ராசி நேயர்கள், அதில் குறிப்பிட்டு பூச நட்சத்திரத்து நண்பர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிடம், சித்திரை மற்றும் அவிட்டம். இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்களுக்கு இந்த நாள் யோக நாளாக அமையப்பெறுகின்றது. இன்னைக்கு யாருக்குங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடகம் மற்றும் கன்னிராசியை சார்ந்த நண்பர்கள் எதிலும் சற்று நிதானத்தன்மையை மேற்கொள்வது மிக அவசியமானது. நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம் என்றால் இன்றைய தினம் சஷ்டி, முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஏற்ற நாள். அதே போல இன்றைய தினம் கரசை கரணம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்கள் இல்வாழ்க்கையில் ஈடுபட்டு அந்த இறையருளால் புத்திர பாக்கியத்தை பெறுவதற்கான ஒரு நல்ல நாள். நேரம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இரவு 10 மணியிலிருந்து 11 மணி. இரவு 10 மணியிலிருந்து 11 மணிக்குள்ளாக, அந்த ஒரு மணி நேரத்திற்குள்ளாக கணவனும் மனைவி, அதாவது குழந்தை இல்லாத தம்பதியர்கள், சரிங்களா, கணவனும் மனைவியுமாக இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுகின்ற பொழுது அது கருதரிப்பதற்கு அதிகபட்ச சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்துகின்ற ஒரு நேரம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். எல்லாம் வல்ல இறை பேராற்றலின் காரணமாக உங்களுடைய சந்ததி மென்மேலும் விருத்தியடைய எல்லாம் வல்ல மக்கட்பேறு மஞ்சுநாத ஈஸ்வர பெருமானை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சிவாய நம. நாம் தொடர்ந்து 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம். மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் வெளியூர் மாற்றங்கள், வெளியிட மாற்றங்கள், பயணங்கள்னு ஒரு பயணங்களும் சுப செலவுகளும் அதிகரிப்பது மாதிரியான நாள் இந்த நாள். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய கையிருப்புகள் அதிகமாக கரையும். ஆனால் அது ஒரு சுப விரயமாக அமையும். பூர்வீகத்தை விடுத்துட்டு ஏற்கனவே வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற அந்நிய அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் ஏற்றம் மிகுந்த நல்ல நாள். பரணி. பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் மிக கடுமையான விரய செலவுகளை ஏற்படுத்தும். கையில 2 பைசாவை கூட தங்க விடாது. அதுவும் இல்லாம இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் மருத்துவ செலவுகளாக அதிகரிக்கிறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அதனால இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் கூடுமான வரையிலும் குடும்பத்துல பொருளாதார நிர்வாகத்தை நீங்க முன்னெடுத்து பார்க்காதீங்க. உடல்நிலையில கவனமாக இருந்துக்கிடுங்க, அது ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க.
கிருத்திகை மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவு நகர்வு பெறுகின்ற நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. மிக கடுமையாக இருந்து வந்த உடல் நலத் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற ஆகச் சிறந்த நாள். ஆரோக்கியம் மேம்படுத்தப்படும். பொருளாதார ரீதியாகவும் ஓரளவு பணப்புழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் எல்லாவற்றிலும் நன்மைகள் நடக்கும் என்பதனை நம்பி நீங்க கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்ல சிலவற்றை செய்துவிட்டு அதன் பிறகு மன வருத்தப்படுவீர்கள். நம்பிக்கை என்பது வேறு, இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் சொல்லுவோம், எல்லாம் பார்த்துக்கிடலாம் பண்ணிக்கலாம், அசட்டு தைரியத்தினால் சில விஷயங்களை போய் சிக்கிக்குவீங்க இன்னைக்கு. அதனால அதிகமாக வாக்கு கொடுக்கறது, பார்த்துக்கலாம், அந்த லாஸ்ட் மினிட்ல படிச்சுக்கலாம், அந்த மாதிரி லாஸ்ட் மினிட்ல எதையும் பண்ணிக்கலான்னு ஏதாவது ஒரு செயல் முக்கிய செயல்களுக்கு போயிட்டீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக போயிடும். முன்கூட்டியே எல்லாவற்றுக்கும் தயாராகி கொள்வதும் பொருளாதார பரிவர்த்தனைகள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமானது. மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் ஒரு பெரிய யோக நாள் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அதுல கொஞ்சம் சற்றே நிதானத்தன்மையோடு செயல்பட வேண்டிய நாள் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிடணும். ஏன்னா இன்றைய தினம் ஒரு நல்ல நிதானமான செயல்பாடுகளை நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி இன்றைய தினம் உண்டு. கைமேல் காசு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம். உத்தியோக மாற்றம் அல்லது உத்தியோகத்துல புதியிட அமைப்புகளுக்கு மாற்றம் அடைவதுன்னு எல்லாவற்றிலும் உத்தியோக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஒரு படி கூடுதலான நன்மைகள் உண்டு. ஆனால் எல்லாவற்றுக்கும் கவனமா இருக்கணும். கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுன்னா கூட அது தாமதமாயிரும், அதான் விஷயம். சரிங்களா? தொழில் பொருளாதார ஏற்றத்திற்கான நல்ல நாள் இந்த நாள். திருவாதிரையை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு உத்தியோகத்துல மிக கடுமையான மன அழுத்தம். அது தொழிலாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், என்னவோ பண்ணிக்கிட்டு போறாங்க. பெண்களாக இருக்கின்ற பட்சத்தில் மாமியார் கூட சண்டை போடுறதுக்கே சரியாக போயிடும். அந்த மாதிரியான ஒரு நாளாக இன்றைய நாள் அமையப்பெறுகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் உங்களுக்கு அதிக வேலை பளு, அதிக மன உளைச்சலை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு கூட வேலை செய்கிறவங்களே உங்கள் மேலே வேலையை தூக்கி தூக்கி போட்டு அவங்க ஓபி அடிச்சிருவாங்க. அது கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. தொழிலில் பெருசாக அகலக்கால் வைக்காதீங்க. சரிங்களா? புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் உத்தியோக மாற்றங்களை ஏற்படுத்துவது மாதிரியான நாள். தொழில் பொருளாதார ரீதியாக எந்த ஒரு முன்னெடுப்புகளை நீங்கள் எடுத்தாலும் அதில் ஓரளவுக்கு நல்ல ஏற்றங்களையும் மேன்மைகளையும் வழங்குகின்ற நாள். வெளியூர் வேலை வாய்ப்புகள்லாம் மிக சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த பல் தொழில், ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த நாள் மிக மிக யோக நாளாக அமையப்பெறுகின்றது. கடகம், கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் உத்தியோக மாற்றம், வெளியூர் பயணங்கள், இந்த மாதிரியான ஒரு அமைப்பு, தகப்பனார் வழியிலிருந்து ஒரு நல்ல செய்திகள் வந்து சேருவது, வெளியூர்ல உயர்கல்வி வாய்ப்புகள் கிடைப்பதுன்னு எல்லாவற்றிலும் நல்ல மேன்மைகளை வழங்கக்கூடிய அற்புதமான தினம். அந்நிய அல்லது தூர தேசங்களில் இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு இந்த தீர்த்த யாத்திரை மாதிரியாக ஒரு சில ஆன்மீக யாத்திரைகள் செய்து வருவதற்கும் இந்த நாள் இனிய நாளாய் உங்களுக்கு அமைகின்றது.
ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் தகப்பனாரின் உடல்நிலையில மிக கடுமையான தொந்தரவுகளை ஏற்படுத்தும் அல்லது தகப்பனாரோடு உங்களுக்கு இருந்து வந்த அந்யோன்யத்தை குறைக்கின்றது மாதிரியான நாள். அதே போல் உத்தியோகத்தில் அவசரப்பட்டு வேலையை விட்டு வேலையை மாறணும்னு இன்னைக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கொஞ்சம் சிரமமாயிரும், பார்த்திருக்க வேண்டியது அவசியமானது. சிம்மம். சிம்ம ராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் மறைமுக வருமானங்கள் அல்லது உபரி வருமானங்களை அதிகரிக்கக்கூடிய நாள். இப்படி வந்ததுன்னு வெளில சொல்ல முடியாது, ஆனால் பண வரவு வரும், பயன்படுத்திக்கிடுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். அந்த வகையில் பண வரவுக்கான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அதுவும் மறைமுக வருமானங்களுக்கான நாள். உங்களுடைய ரகசிய வேலைப்பாடுகளால் சில நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. பூரம். இன்னைக்கு பூரத்தை பொறுத்த மட்டிலும் உடல்நிலையில கவனமாக இருந்துங்க. இந்த சட்டத்துக்கு விரோதமான மனசாட்சிக்கு தவறுன்னு தோணக்கூடிய எந்த ஒரு செயலையும் இன்னைக்கு செய்ய வேண்டாம். அதனால் உங்களுக்கு சில சிக்கலோ பிரச்சனையோ ஏற்படும் அபாயம் மிக மிக அதிகமாக உண்டு. கவனமாக இருந்துங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். பெருசாக இன்னைக்கு உங்களுக்கு ஏற்றம்னு கிடையாது. உடல் நிலையிலையும் தப்புன்னு தோன்ற எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது மேன்மை. உத்திரம். சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையில ஓரளவு நல்ல புரிதல் ஏற்படுகின்ற நாள். வெளியூரில் இருக்கின்ற வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த மிக கடுமையான, அதாவது இந்த அம்மா இங்கே இருப்பாங்க, கணவர் வந்து வெளிநாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பார், ஃபோன்லேயே இத்தனை நாளா சண்டை தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏனுங்க மாமா சாப்பிட்டீங்களா, அங்கே குளிராமே மழை பெய்தாமே, இப்போ இந்த அம்மா போய் என்னவோ குடை பிடிக்கிற மாதிரியே கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு அன்பும் அரவணைப்பும் கணவன் மனைவிக்குள்ள அதிகம் ஏற்படுகின்ற ஒரு அற்புதமான நாள். வெளிநாட்டு வருமானம் மிக சிறப்பான முறையில் அமைகின்ற நாள். ஹஸ்தம். ஹஸ்த நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் முதல் விஷயமே குடும்ப வாழ்க்கை தான். இன்னைக்கு தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள், ஏட்டிக்கு போட்டியாக பேசுறது, அந்த மாதிரியான ஒரு மிக கடுமையான ஒரு சில சண்டை சச்சரவுகளுக்குள்ள கொண்டு போயிடும். ஆக வாழ்க்கை துணை எதை பேசினாலும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. இதே தான் தொழில் பண்றவங்களுக்கு வாடிக்கையாளர்கிட்டே ஏற்படும். அவங்க ஏதாவது ஒன்று கேட்க, ஏன் அது இல்லை இதை பாருங்க அப்படின்னு சொல்ல, அது வாக்குவாதமாக முத்தி தேவையில்லாமல் தொழிலில் பேருக்கு எடுத்துக்குவீங்க. இது ரெண்டுத்தையும் விட்டு கொடுக்கறது இன்னைக்கு நல்லது, சரிங்களா? சித்திரை. இவங்க கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். தொழில் உத்தியோக நிமித்தமாக இருந்து வருகின்ற மிக கடுமையான பின்னடைவுகள்லாம் ஓரளவு குறைவு பெறுகின்ற அற்புதமான தினமாக இந்த தினம் உங்களுக்கு அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் கடன் தொந்தரவுகள்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள் வருகின்ற ஆகச் சிறந்த நாள். சுவாதி. சுவாதியை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு ஹெல்த்தை பார்த்துக்கிடணுங்க. ஏதாவது ஒரு விதத்தில் தேவையில்லாத உணவு பழக்க வழக்கம், நான் அதை ஃபாலோ பண்ணுறேன், அவங்கள ஃபாலோ பண்ணுறேன், இவங்கள ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது தேவையில்லாத வம்புகளில் போய் சிக்கிறது, இந்த மாதிரியான சேட்டைகள்லாம் செய்வீங்க. கூடுமான வரையிலும் சுவாதி நட்சத்திரத்து நண்பர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் சற்றே நிதான தன்மைதனை மேற்கொள்ள வேண்டியது மிக அவசியமானது. குறிப்பாக உடல்நிலையிலும் பொருளாதாரத்திலும் மிக கவனம் தேவை.
சரிங்களா? விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் சற்றே ஏற்றம் மிகுந்த நாள். நல்ல வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்படுகின்ற நாள். தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த எதிரித்தன்மைகள், போட்டிகள் அதையெல்லாம் தாண்டி வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையிலே இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, நிதானமாக ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக படிப்படியாக வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையும். ஒரு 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 முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் அழைத்து செல்லப்படுகின்ற அற்புதமான நாள். அனுஷம், விருச்சக ராசியை சார்ந்த அனுச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல மனமகிழ்வும் பிராடரான திங்கிங்ஸும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகின்றது. பிளானிங்லாம் கூட இன்றைக்கி பெரிய பெரிய பிளானிங் தான் போடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு நாள். ஓரளவு பணப்புழக்கம் கையில் இருக்கும். இந்த மருத்துவத்தின் உதவி பெற்றுக்கொண்டிருப்பவர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். பாருங்க. நல்லது. அதனை அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் மிக கடுமையான மன உளைச்சல், எதை எடுத்தாலும் ஒரு மன அழுத்தம், குழந்தைகளுக்கு உடல்நிலையில மிக கடுமையான தொந்தரவுகளை வழங்குவது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு நடைபெற, அதாவது உங்களுடைய மனசுக்கு நல்லது அல்லாதது போன்ற தகவல்களே இன்றைய தினம் அதிகம் ஸ்ப்ரெட் ஆகிறது மாதிரியான நாள். ஆக கூடுமான வரையிலும் பெருசாக எதையும் காதில் போட்டு அதை மண்டைக்கு ஏற்றி தலைவலியாக மாற்றிக்காதீங்க. உங்கள் மனம் பாதித்தால் உடல்நிலை பாதிக்கப்படும். நிதானிச்சு இருக்கிறது நல்லது. லக்ஷ்மி தாயார் வழிபாடு மிக மிக மேன்மை தரும். சரிங்களா? அதை பயன்படுத்திங்க. தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு பொருட்சேர்க்கை அதிகம் செய்கின்ற நாள். தொழில் சார்ந்து புதிய முதலீடுகள் செய்கின்ற நாள். ஆடை ஆபரணங்கள், அதாவது அலங்கார பொருட்கள், இந்த மாதிரியான விஷயங்களை அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுற நாள். அதுவும் எப்படி இருக்காங்க, அடுத்தவங்க பொறாமப்படுற அளவுக்கு பெரிய புடவையாக இருக்கணும், நல்ல டிசைன்டாக இருக்கணும். எப்படி சொல்கிறேன்னா பகட்டான பொருட்களை வாங்குவதற்கு இந்த நாள், ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கு இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆக வாங்கிக்கங்க, அவ்வளவுதான். சரிங்களா? பூராட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டும் ரெண்டு விஷயம். தொழிலில் பெருசாக அகலக்கால் வைக்கக்கூடாது, பொருளாதாரத்தில். சரிங்களா? தொழிலையும் பொருளாதாரத்திலையும் அகலக்கால் வைக்கக்கூடாது. உடல்நிலையில ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். இன்னைக்கு தேவையில்லாத உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாள். ஆக உங்கள் உணவு பழக்க வழக்கங்களை இன்னைக்கு தேவையில்லாத திடீர் சேஞ்சஸ்லாம் ஏதாவது பண்ணிடாதீங்க. அது உங்களுக்கு உடல்நிலையில கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்திடும், பார்த்து இருந்துக்கணும். உத்திராடம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுகின்ற நாள். சில புதிய நட்பு வட்டாரங்களினுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத உதவிகள் மூலமாக சில நன்மைகள், பொருளாதார வரவுகள் உங்களுக்கு கிடைக்கின்ற நல்ல நாள் இந்த நாள். திருவோணத்தை பொறுத்த மட்டும் இன்னைக்கு பின்னடைவுன்னு கிடையாது. ஆனால் எல்லாமே அலைச்சலின் பேரில் தான் நடக்கும். ஒரு உதவி கேட்டிருந்த இடத்துல டக்குன்னு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஒன்றுக்கு ரெண்டு முறை பல இடங்களில் முயற்சி செஞ்சு தான் எந்த ஒரு விஷயத்தையுமே அடைவீங்க. இன்னைக்கு ஏதாவது லாங் ட்ராவல்லாம் போகிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து போகணுங்க. ஏன்னா அலைச்சல்களை அதிகம் ஏற்படுத்துவது மாதிரியான நாள் இந்த நாள். பார்த்து நிதானித்து இருக்க வேண்டும். பொருளாதார ரீதியாக தொழில் எதுவும் பெரிய முதலீடு போடாதீங்க.
அவிட்டம். மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் புதிய முயற்சிகளில் வெற்றி, பெரிய மனிதர்களினுடைய தொடர்பு, முன்பின் தெரியாதவர்கள் கூட உதவக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கைமேல் காசு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம். பழைய பெண்டிங் பேமெண்ட்லாம் வந்து சேரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. சதயம். சதயத்தை பொறுத்த மட்டிலும் யாருக்கு இந்த வாக்கு கொடுக்கறத 1க்கு 2 முறை யோசிச்சு கொடுக்கணுங்க. தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவு வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆனால் திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு லாக் ஆயிரும். அதனால பண விஷயங்கள்ல, கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல, வாக்கு கொடுக்கிற விஷயங்கள்ல நிதானிச்சிருங்க. அவசரப்பட்டு எதையும் வார்த்தை விட்டுறாதீங்க, சரிங்களா? புரட்டாதி. கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு மணி ஃப்ளோ, வருமான ஓட்டம் கையில நிற்காது, வந்துகிட்டே இருக்கும், செலவாகிட்டே இருக்கும். அப்போ பொருளாக மாத்திக்கிட்டே இருக்கிறது நல்லது. இன்னைக்கு பொருட்சேர்க்கைகள் செய்யறதுக்கு மிக சிறப்பான நாள். கையில பணமா சேமிக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒருபோதும் இன்றைய தினம் நீங்கள் சேமிக்க முடியாது என்பதனை உணர்ந்து அன்பு கூர்ந்த நண்பர்களே, இன்றைய தினம் வருகின்ற பணவரவை ஒரு பொருளாக சேமித்து விடுவது சகலத்திலும் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அதை நீங்க பார்த்திருந்துக்க வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் வாக்கு கொடுக்கறதுல கர்ணனா இருப்பீங்க, கொடுத்துருவீங்க, வரும், எல்லாமே ரைட்டு தான். ஆனால் அதுக்காக நீங்கள் ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்கும் அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக. வாக்கு கொடுக்கறதுக்கு முன்பாக முடியுமா இல்லை ரொம்ப சிரமமா அப்படின்னு யோசித்து வாக்கு கொடுக்கறது மேன்மையை தரும் நண்பர்களே, சரிங்களா? ஓகே. மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு பல பல ஐடியா, தொழிலை எப்படி முன்னேற்றுறது, எப்படி ஷார்ட்கட்டில் பெரிய ஆளாகிறது, இந்த மாதிரியான சில ஐடியாக்கள், அதுக்கு உதவி புரியுற மாதிரியான சில புதுமுக நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுகின்ற ஒரு அற்புதமான நாள். வெளிநாடு முயற்சிகள் வெற்றி பெறுகின்ற நாள். வெளியூர் வழியிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய நாள். பொருளாதார ரீதியாக ஓரளவு மேன்மைக்கான நாளாக இந்த நாள் அமைகின்றது. ரேவதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் உடல் நல ரீதியாக மிக கடுமையான தொந்தரவுகளை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருக்கின்ற பருவ வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சின்ன சின்னதான டிஸ்ட்ராக்ஷன்ஸை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் கூடுமான வரையிலும் உடல்நிலை மன சோர்வில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு மிக மிக மேன்மை, நன்றாகவே இருப்பீர்கள். அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.